கடன் அடையணும், பணம் சேரணும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி இருக்கணும், எந்த வித எதிர்மறை ஆற்றலும் இருக்கக்கூடாது, நல்ல மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், ரெட்டிப்பாகணும். இந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வந்தால் போதும், வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கோம், வட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம், நம்ம இந்த தொல்லையிலிருந்து எப்போ வெளியே வருவோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். எவ்வளோ கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடன் முழுவதுமே நீங்கள் அடைச்சிருவீங்க. மறுபடியும் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாகும். நல்ல செல்வந்தராக வாழ ஆரம்பிப்பீங்க. ரொம்ப எளிய பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு பதிவில் நம்ம சித்திரை பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி வருகிற செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. ஸோ நான் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே இந்த பதிவை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து லாஸ்ட் மினிட்ல பார்த்துட்டு நான் இதுக்கப்புறம் தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால் நான் இந்த வாட்டி உங்களுக்கு முன்கூட்டியே இந்த பதிவு அதனால தான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் எப்போல்லாம் கிடைக்குதோ, எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து நீங்கள் அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை குறிப்பாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை பொதுவாக நம்ம திருஷ்டி கழிக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணுறதுக்கு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணுறதுக்கு எல்லா விஷயங்களும் நம்ம செய்வோம். ஸோ அந்த நாளில் நம்ம பௌர்ணமி வந்திருக்கிறதுனால குறிப்பாக நீங்கள் இதை சேர்த்து வைக்கிறதுனால, இந்த மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து வைக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். படிப்படியாக நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர ஆரம்பிப்பீங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான். ஸோ நானும் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர நல்ல மாற்றம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்குமே சொல்லியிருக்கேன். நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா இதை வந்து செஞ்சு நல்ல பலன் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நீங்கள் தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கவங்களும் சரி, நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்களா, அந்த டவுட்ஸும் நான் வீடியோட எண்டில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் வைக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம பதிவில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ நம்ம கடன் பிரச்சனையே சிக்கிட்டு இருக்கோம், அந்த கடன்லேருந்து வெளியே வந்தால் போதும், நம்ம கிட்ட பணம் சேர தொடங்கணும் அப்படின்றவங்க கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை இந்த மாதம் செஞ்சு பாருங்கள். அடுத்த அந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு பௌர்ணமி எந்த நாளில் வருதுன்னு சொல்லியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ அதோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு இருபத்தி ஒன்றுலேயே ஆரம்பிச்சிருது. அடு அதுக்கு அடுத்த நாள், அதாவது இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை முழுவதுமே காலையில் ஆரம்பித்து இரவு முழுவதுமே உங்களுக்கு பௌர்ணமி இருக்குது. அதனால் அந்த நாளை தவற விடாதீங்க. இரவுக்குள்ளே நீங்கள் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணால் அதை செய்யுங்க. வேலைக்கு போயிட்டு வந்திருக்கோம், டைம் இல்லை, எதுவுமே சொல்லாதீங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் தூங்க ஆரம்பிங்க. அந்த நாள் முழுவதுமே பௌர்ணமி இருக்குது. ஸோ அதனால் தவற விடாதீங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால ராகு காலம் யமகண்டம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் மட்டும் அதை செய்யாதீங்க. ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு டு நாலரை. அதே மாதிரி யமகண்டம் காலையிலேயே ஒன்பது பத்தரைக்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த இரண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் தவற விட்டுருங்க. மற்ற நேரத்தில் நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க. இதற்கு நமக்கு ஒரு கண்ணாடி பவுல் தேவைப்படும். நிறைய பேர் கேட்குறீங்க, என்கிட்ட கண்ணாடி பவுல் இல்லை, நான் வந்து சில்வர் யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு.
எப்போ உங்களுக்கு வந்து வெளியே போக முடியுதோ அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கண்ணாடி பவுல் கிடைக்கும் பார்த்தீங்களா. மோஸ்ட்லி ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபாக்குள்ளே தான் இந்த பவுல் இருக்குது. அந்த ஒரு பவுல் கட்டாயமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம இந்த கண்ணாடி பொருட்கள் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அப்படி வாங்க முடியல, இப்போ தான் நான் பார்க்குறேன், எனக்கு வந்து அந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளே அரேஞ்ச் பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க கூட கோகோனட் ஷெல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் உடைப்போம், தேங்காய் திருவி. ஸோ அந்த தேங்காய் ஓடு இருக்குல்ல, அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா மண் பாத்திரங்கள் இருக்குல்ல, மண் கடையில் போனீங்கன்னா அந்த பாத்திரங்கள் கடையில் விற்கும். ஸோ குட்டி குட்டியாக நிறைய விற்கும். அந்த மாதிரி பாத்திரங்கள் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பவுல் ஃபுல்லாகவே நீங்கள் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அந்த கல்லுப்பு நிரப்பும் பொழுதுமே உங்களுடைய கடன் பிரச்சனையை தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த கல்லுப்பை சிந்தாமல் அப்படியே கரெக்டாக நிரப்பிடுங்க. அப்படி ஒன்று ரெண்டு சைடில் சிந்திருச்சுன்னா பரவாயில்ல, அதை லாஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இதற்கு மேலே ஒரு இருபத்தி ஏழு மிளகு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வால் மிளகு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நம்ம நிறைய மருத்துவத்துக்காக பயன்படுத்துவோம். வால் மிளகு ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஸோ இந்த மாதிரி வால் மிளகு இருக்குன்னா அதை நீங்கள் ஒரு ஒன்பது ஏழுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கையில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அப்படி வால் மிளகு கிடைக்காதவங்க நீங்கள் இந்த நார்மல் மிளகை பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இரண்டுல எது வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதற்கு நடுவில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைக்க போகிறோம். ஸோ பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ வால் மிளகு பயன்படுத்த முடியும்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடியாதவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகு, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு இருபத்தேழு எடுத்துக்கோங்க. அவ்வளோ எடுத்துக்க முடியலன்னு சொல்கிறவங்க கூட ஒற்றைப்படையில் வரா மாதிரி ஏழு ஒன்பதுன்னு க கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இதை மூன்றையும் சேர்த்து நீங்கள் ஒன்றாக வைக்க போகிறீங்க. இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணிவிடும். அப்படியே அப்சர்வ் பண்ணி இந்த கல்லுப்பு வச்சுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு அப்படியே தண்ணியாக கரைஞ்சிரும் சீக்கிரமாக. அது ஏன் அப்படி கரையுதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியால் தான். இன்னும் ஒரு சிலருக்கு அப்படியே இறுகி இருக்கும் கல்லுப்பு, ஸோ நார்மலாக இருக்காது, அதுவும் நெகட்டிவிட்டியால் தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக மாறு செய்யும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி வந்து உங்களுக்கு எதுவுமே மாறல, நார் நார்மலாக தான் இருக்குனாலும் நீங்கள் அப்படியே அதை வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே இந்த தண்ணியாகிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், உடனே நீங்கள் மாற்றிடலாம். இந்த மூன்று பொருளையும் அப்படியே நம்ம சேர்த்து வச்சதுக்கப்புறமா ஹாலில் ஒரு இடத்துல வச்சுருங்க. மற்றவர்களை பார்க்கும்படியும் வைக்கலாம், மறைவாகவும் வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல வைக்கலாம். தரையில் வைக்கலாம், ஏதாச்சும் கபோர்டு இருக்குது, செல்ஃப் இருக்குது அப்படின்னா அதில் வைக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மூன்று பொருளையும் சேர்த்து வைக்கும் பொழுது கட்டாயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளும் நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மிளகு, கல் உப்பு இது எல்லாமே இந்த கந்திருஷ்டி, நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றல்களை ரி ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். அதே மாதிரி பச்சை கற்பூரம் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நூற்றி எட்டு பொருட்களை மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் தான் கல்லுப்பு, பச்சை கற்பூரம் எல்லாமே. நம்ம பயன்படுத்தக்கூடிய மிளகு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் சுமையிலிருந்தும் கந்திருஷ்டிலும் நம்மை பாதுகாக்கிறதுக்கு தான். ஸோ உங்களுக்கு கடன் சுமை இருக்குது, அதுக்கு வந்து போதிய வருமானம் வரல, நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் கடனை அடைக்க முடியல அப்படின்றவங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் முயற்சிகளை செஞ்சு பாருங்கள். கட்டாயம் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இந்த பதினைந்து நாட்கள் அப்படின்றது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை நம்ம மாற்றணும். ஸோ இப்போ பௌர்ணமியில் சித்ரா பௌர்ணமி வைக்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசை ஒரு பதினைந்து நாட்களில் வரும். ஸோ அந்த அமாவாசை அன்று நீங்கள் இதை மாற்றணும். அதே மாதிரி அடுத்த பௌர்ணமி, இந்த மாதிரி பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை இதை மாற்றணும். மாற்றும் பொழுது இந்த கல்லுப்பை அப்படியே வந்து கிச்சன் சிங்கில் கொட்டிட்டு நீங்கள் தண்ணீர் திறந்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து தண்ணீரில் க ஒரு மக்லையோ அதில் கரைச்சி விட்டுட்டு வெளியே கால்படாத இடத்துல மண் பாங்கான இடத்துல ஊற்றிடலாம். பச்சை கற்பூரம் காற்றுல அப்படியே அது கரைஞ்சிரும். ஸோ ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் தான் நம்ம வைக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி கிராம்பு பயன்படுத்த சொல்லியிருக்கோம், க்ளோவ்ஸ். அது வந்து நம்ம கல்லுப்பு அது கூட கிராம்பு சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி இதையும் நான் அதையும் சேர்த்து வைக்கலாமான்னு ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்த வேணாம். நம்ம இதற்கு கூடயே ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்து இதை வச்சுக்கலாம். அப்போ தவறு கிடையாது. நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமான நிறைஞ்ச ஒரு பொருள் தான் இந்த கிராம்பு. நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அதையும் இது கூட சேர்த்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அதை வைக்காமல் இதை மட்டும் நீங்கள் வைக்கலாம். ஸோ நம்ம கல்லுப்பு பயன்படுத்தும் பொழுது ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் போதும். நம்ம இரண்டு மூன்று விஷயங்கள் பரிகாரங்கள் சொல்லியிருக்கோன்னா அது எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எது செட் ஆகுது, உங்களுக்கு எது ஒரு சில நாட்களில் மாற்றம் தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி கல்லுப்பு பயன்படுத்தும் போது அதற்கு கூட நம்ம கிராம்பு, மிளகு இதெல்லாமே சேர்த்து வைக்கலாம். ஸோ தவறு கிடையாது. ஸோ இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க சேர்த்தும் வைங்க. அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூன்று பொருள் மட்டும் வைங்க, அதுவே போதுமானது. ஸோ இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் வந்து ரெண்டு பவுலில் போட்டு தனித்தனியாக வைக்கணுமா இல்லை ஒரே பவுலில் வைக்கலாமான்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வைங்க. எதெல்லாம் உங்களுக்கு மாற்றம் தருதோ, எதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குதோ அதை தொடர்ந்து எப்பொழுதுமே செய்யுங்க. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை கட்டாயமாக தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக தெரியுது அப்படின்னா இரண்டு மூன்று தடவை செஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதுன்னு சொன்னீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி காரணமாக தான். ஸோ அது எல்லாமே அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி இது வச்சிருக்கும். ஸோ அதை அப்சர்வ் பண்ணி அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் ரிமூவ் ஆக ரிமூவ் ஆக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஒரு சில நாட்கள்லேயே ஒரு சிலருக்கு நல்ல மாற்றம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இந்த கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இந்த கட்டாயம் இந்த நாளில் சேர்த்து வைங்க, மறக்க மறக்காமல். ஏன்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஏன் நான் சொல்லியிருக்கேன்னா இதை அனைவரும் செய்யணும், அனைவரும் பலன் பெறணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.